அதாவது நமக்கே தெரியும், தமிழ் சினிமாவில் சாதி இயக்குநர்கள் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டவர்கள் தான் நம்ம pa ranjith, மாரி செல்வராஜ், கொம்பன் முத்தையா, மோகன்ஜி, இப்படி பல இயக்குநர்கள் இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குரூப்புக்குமே அடிக்கடி இந்த வாய் வார்த்தை சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக pa ranjith ஏதாவது சொன்னார்னா மோகன்ஜி பதிலடி கொடுப்பாரு, மோகன்ஜி ஏதாவது சொன்னார்னா pa ranjith அவர்கள் அடுத்த மேடையில் பதிலடி கொடுப்பாரு. இப்படி தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு மேடையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நம்ம pa ranjith அவர்கள் கலாய்ச்சிருந்தார். அதை கண்டித்து மோகன்ஜி அவர்கள் பேசியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா thangalaan படத்தோட ட்ரெய்லரை மனசில் வச்சுக்கிட்டு மோகன்ஜி அவர்கள் எந்தெந்த படங்களையோ தயாரிக்கிறீங்க, ஏன் இந்த aayirathil oruvan 2ஆம் பாகம் உங்களுக்கு படலையா அப்படின்னு சொல்லி ஒரு திரியை கொளுத்தி போட அது பத்திக்கிட்டு எரிஞ்சிட்ருக்கு இப்போ வரைக்கும். இந்த நேரத்தில் ஒரு புது பிரச்சனை, ஒரு புது பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், சில வாரங்களுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். ஸோ அவருடைய நினைவேந்தல் பேரணியில் நம்ம ranjith அவர்கள் பல சர்ச்சையான விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த மத்திய ஆளுங்கட்சியினர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை ரவுடின்னு விமர்சித்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தமிழக அரசின் IT wing கூட ரவுடின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்தா இதுதான் பேர் அப்படின்னா நாங்கள் ரவுடி தான் அப்படின்னு பேசியிருந்தார். அதோட நிறுத்தினா பரவாயில்ல, சென்னையில் எங்கள் ஜாதியை சேர்ந்தவங்க தான் 40% மேல் இருக்காங்க, அதனால் சென்னையில் எங்களை மீறி இங்கே எதுவுமே நடக்காது அப்படின்னு ரொம்ப திமிராவும் ஆவேசத்தோடும் கோபத்தோடும் ரொம்ப எமோஷனலாகவும் பேசியிருந்தார். இப்போது இதை பார்த்த மோகன்ஜி சும்மா இருப்பாரா, உடனே போடுறா ட்விட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னங்கடா இது சினிமாவில் வர டயலாக்கெல்லாம் மேடையில் பேசுகிறீங்க, எப்போ பார்த்தாலும் ரவுடி நாங்கள் தான், 10 கேஸ் வாங்க போகிறது நாங்கள் தான், மெட்ராஸ் நாங்கள் தான் கூவுறீங்க, நாங்கள்லாம் யாரு தாண்டா அப்போ சென்னையில், அடுத்தவன் வரலாற சினிமாவில் மாற்றி சொன்னது பத்தாதுன்னு இப்போ மேடையிலையும் வேறையாடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிழிச்சிருக்காரு. இப்போது மோகன்ஜிக்கு ஆதரவாகவும் பா ரஞ்சித்துக்கு ஆதரவாகவும் ரெண்டு குரூப்பும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் தளத்தில் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.